வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் புணர்ச்சி மகிழ்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஏழாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல். குறள் ஆயிரத்தி நூற்றி ஏழு. தம்மில் இருந்து தமது பாத்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு. தம்மில் இருந்து தமது பாத்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். அழகிய மாநிறமுடைய இவளுடைய தழுவுதல் தம்முடைய வீட்டிலிருந்து தாமீட்டிய பொருளை பகுந்து கொடுத்து உண்டார் போன்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். தன்னுள்ளே இருந்து, அதாவது நம் தலை நடுப்பகுதியில் உருவாகும் அமுதத்தை கண்டு உண்டுவிட்டால் என்றும் இளமையுடன் இருப்பர். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். தன்னுள்ளே இருந்து, அதாவது நம் தலை நடுப்பகுதியில் உருவாகும் அமுதத்தை கண்டு உண்டுவிட்டால் என்றும் இளமையுடன் இருப்பர். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.